வணக்கம் உறவுகளே, இது நமது வளம் வலையொலிங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க எட்டயபுரம் ஆட்டு சந்தைங்க. நம்ம வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை வந்து இந்த சந்தைக்கு வர்றோங்க. வந்து ஆடுகள் பிடிச்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது மூலமாக நம்ம விலை நிலவரங்களை எல்லாமே மக்களுக்கு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த குட்டி வந்து ஒரு குட்டி ஒன்று இருபத்தி ரெண்டு ரூபா சொல்லுவாங்க. கொஞ்சம் அங்கே வந்து கீழக்காடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து மெலிசல் இருக்க மேய்ப்பு மேய்ச்சல் முறை கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சம் இந்த குட்டிகள்லாம் வந்து இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க. இல்லைன்னா குட்டிகள் நல்லா தரமாக இருக்குங்க. பாருங்கள், இதெல்லாம் பெட்டை ஆடுகளுங்க. ஆமாங்க, இது மூலமாக தாங்க நல்லா ப்ரீடுகளை இறக்கி கடாய்களை இறக்கி அது மூலமாக குட்டியை உற்பத்தி பண்ணி சந்தைக்கு கொண்டு வராங்க. பாருங்கள், இதெல்லாம் பத்து ரூபா கரையான்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பாருங்கள், இந்த குட்டியெல்லாம் பதிமூணு ரூபா சொன்னாங்கங்க. தென்னாட்டு சிங்கம். ஆமாம் ஆமாம். ஆனால் குட்டி வந்து நல்ல குட்டி தாங்க. இப்போ வர்ற குட்டிகள் எல்லாமே காரு கலந்து தாங்க இருக்கும். உங்களுக்கு பெரிய குட்டிகள் வராது. ஆனால் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னால் வந்து நல்ல பெரிய பெரிய குட்டிகள் வரும். இப்போ ஈத்து டயங்கிறதுனால எல்லா கடைகளுமே இந்த மாதிரி குட்டிகள் தாங்க இருக்கும். அதை நம்ம ஒன்றுமே செய்ய முடியாதுங்க. இந்த குட்டியெல்லாம் பாருங்கள், பதினாலு ரூபா சொன்னாங்க. ஆனால் பன்னெண்டு ஐநூறு பதிமூணு இந்த தரமெல்லாம் முடிஞ்சுக்கிட்டு இருக்குங்க. அதில் நூறு கூட வரும், கம்மியாகவும் வருங்க. அதை நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. அது சந்தை நிலவரத்தை பொறுத்து அவங்க ஆட்டுக்காரங்க கொடுத்தாங்கன்னா, வியாபாரி கொடுத்தாங்கன்னா நம்ம வாங்கிக்கலாங்க. பாருங்கள், இந்த குட்டிகள்லாம் பாருங்கள், பன்னெண்டு ஐநூறு மொத்தமாக ஒரு அறுபது குட்டி கோயம்புத்தூருக்கு முடிச்சு கொடுத்தாங்க. பாருங்கள், நல்ல குட்டிகள். நீங்கள் ரெகுலராக நம்ம இதை கஸ்டமர் நிறைய பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு குட்டி ஒன்று நம்பிக்கையாக வரலாங்க. நம்ம அதிக லாபம்லாம் வைக்கவே மாட்டோம். யாருமே நியாயமான கமிஷன் வச்சு அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வியாபாரிட்ட ஒரு கமிஷனும் இங்கே ஒரு கமிஷன் வைக்கிறதே கிடையாதுங்க. நம்ம நியாயமான முறைக்கும். இந்த குட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல குட்டிங்க, நீள வளமான குட்டிகள். உங்களுக்கு ஜோடி வந்து பதிமூணு ரூபாய்க்கு முடிஞ்சிச்சுங்க. பதிமூணு ஐநூறுங்க. ஆனால் குட்டி வந்து நல்ல தரங்க. நம்ம ஒரே விலை தான் வச்சோன்னே முடிஞ்சிச்சு. நல்ல குட்டிகள், நல்லா தெளிவாக இருக்குது. ஆமாம், வியாபாரிகள் பேர்களை அதிகமாக சொல்ல மாட்டோங்க, எதுவும் நினைக்க வேண்டாம். சில நேரம் விலைகள் நம்ம தவிர்ப்போம். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிடணுங்க. சப்ஸ்கிரைபர் நம்ம இதை சேனலை ரெகுலராக பார்க்குறவங்க புரிஞ்சுக்கிடணும். பாருங்கள், இந்த குட்டிகள்லாம் பன்னெண்டுக்கு முடிஞ்சிச்சுங்க. இதுதாங்க பன்னெண்டுக்கு கம்மியாக முடிஞ்சிச்சு. இதோட கார் வந்து ப பதினொன்று ஐநூறு அப்படி முடிஞ்சிச்சுங்க. அந்த குட்டிகளை கொண்டு போய் நம்ம ஜெயிக்கிறது கஷ்டங்க. ஆனால் ஆசைக்கு வளர்த்து எடுக்க எடுத்து கொண்டு போகிறாங்க. அது அவங்க விருப்பங்க. அதை திறமையை வளர்த்துறோன்னு சொல்கிறாங்க, அது அவங்க விருப்பம். பாருங்கள், இதெல்லாம் குட்டி நல்ல குட்டி தாங்க. பெட்டை ஆடுங்க. இதெல்லாம் ஒரிஜினல் பொட்டை ஆடு. இதெல்லாம் ஒரு ஆடு ஒன்று ஒம்பது ரூபா கரைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவ்வளோ போகாது. இருந்தாலும் நம்ம கேட்டு பார்க்கலாம். கொஞ்சம் அனுசரித்து கேட்டால் கொடுத்துருவாங்க. மொத்தமாக வாங்கும்போது உங்களுக்கு லாபம் இருக்குங்க. ஆனால் மொத்தமாக எல்லோரும் வாங்குறது கிடையாது. ஆனால் நல்லா பொட்டைங்க. இதில் மூலமாக தான் நல்ல குட்டிகள் கொண்டு வந்தாங்க. நல்ல ஒரிஜினல் ஜாதியாக இருந்துச்சு. குட்டிகள் நல்லா நீள வளமாக நல்லா தெளிவாக இருந்துச்சு. நம்ம பாருங்கள், சூப்பர் குட்டிங்க. எல்லாமே நல்ல ஒரிஜினல் பொட்டு தான்.
பாருங்கள், இதெல்லாம் பெட்டையாடு தாங்க எல்லாமே. இதெல்லாம் பன்னெண்டு பன்னெண்டு ஐநூறுக்கு முடிஞ்சிச்சுங்க. ஆமாம், குட்டி நல்ல குட்டி தான், இதெல்லாம் குறையே சொல்ல முடியாது. குட்டி கொஞ்சம் தெளிவான குட்டி தான். ஒன்று ரெண்டு கார் இருக்கும். ஆனால் நார்மலாக வந்து உங்களுக்கு உயிரடைக்கு பதிமூணு கிலோ தாராளமாக வருங்க. அதை நம்பி எடுக்கலாங்க. ஆவரேஜ் வெயிட்டுக்கு வந்து பதிமூணு வரும். ஆமாம், இப்போ வர்ற குட்டிகள் ஈத்து டைங்கிறதுனால எல்லாமே கிடைகள்லேயும் வியாபாரிகள் வந்து கழித்து எடுக்க விட மாட்டாங்க. பெட்டையாடுகளை சேர்த்து தான் எடுப்பாங்க. அவங்க பெட்டையாடுகள் கொடுக்காம இப்படி செம்பு கிடாயாக கொடுக்குறதே பெரிய விஷயம். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு பண்ணையாளர்கள் அதுக்கு தக்கன எடுக்கணும். இப்போ எடுத்து ஜெயிக்கிறது தாங்க ரொம்ப கெட்டிக்காரத்தனம். ஏன் அப்படின்னா இது மழை காலம் வேறு, பனி பனிக்காலம் வேறு. அப்போ நோய் தொற்று அதிகமாக இருக்கும். நீங்கள் நோய் மருத்துவம் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தாங்க ஆடு வளர்ப்பில் சக்ஸஸ் ஆக முடியும். இந்த குட்டிகள்லாம் பாருங்கள், பதினாலு ரூபா சொன்னாங்க. ஆனால் குட்டிகள் நல்ல குட்டிங்க பாருங்கள். கொஞ்சம் மெலிசலும் இருக்குங்க. இப்போ வர்ற குட்டிகளுக்கு ஒன்று ரெண்டு பிரச்சனை இருக்கும். அது நம்ம கழிக்காமல் கழிக்காமல் வாங்கினாதாங்க ஆடுகளுக்கு நமக்கு நினச்ச ரேட்டு கிடைக்கும். இல்லை அப்படின்னா ஆடுகள் விலை வந்து கண்டிப்பாக கூட தாங்க இருக்கும். அதை நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. இந்த குட்டியெல்லாம் ஒம்பது ரூபா கரையாக ஒரு ஆடு ஒன்று சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் குட்டி நல்ல குட்டி. ஆமாம், அதை வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. கொம்பெல்லாம் முளைச்சிருச்சு, நல்லா பருங்குட்டி தான். ஆமாம், உங்களுக்கு கறிக்கு வந்து சாதாரணமாக பன்னெண்டு பதிமூணு கிலோ இருக்கும். ஆமாம், பாருங்கள், இந்த குட்டியெல்லாம் பதிமூணு ஐநூறு முடிஞ்சிச்சு. தூக்கி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நல்ல குட்டிகள். ஆமாம், நம்ம ஆடுகள் அண்ணன் தான் பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. பாருங்கள், நம்ம நைட்டு அப்படியே ஒரு கரெக்டாக ஒரு நம்ம நாலு மணிக்கெல்லாம் சந்தைக்கு வந்துட்டாங்க. சந்தைக்கு அப்பயே ஒரு இரநூறு ஆடெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. ஆமாம், இதெல்லாம் பெட்டை ஆடுங்க.
உங்களுக்கு முடிஞ்சா உங்க இது புரியல.
ஒரு ஆடு ஒன்று ஒம்பது ரூபா கரைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இது ஆறு ஏழு அந்த இதுக்கு வியாபாரி கேட்பாங்க.
முடியல.
அதை அனுசரித்து அவங்க கறிக்கு கொடுப்பாங்க.
குட்டியை தான் கறிக்கு பல்லு சேர்ந்ததா?
மொத்தமாக யார் கேட்காங்களோ அந்த இதுக்கு கறிக்கு போகுங்க.
ஏழம் பல்லு சேர்ந்தாரு.
பாருங்கள், இதெல்லாம் பொட்டு குட்டி தாங்க. இதெல்லாம் ஒரிஜினல் பொட்டு தான். குட்டி நீளமாக இருந்துச்சு, கொம்பு முளைக்கல, கொம்பு முளைச்சும் இருந்துச்சு. இது வந்து பன்னெண்டு பதிமூணு ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் எவ்வளோ தீர்ந்துச்சுன்னு நமக்கு தெரிலங்க. பாருங்கள், இதெல்லாம் புருவங்க. இதோட இதோட சேர்ந்து வந்த கிடா குட்டி நம்ம தாங்க வாங்கினோம். இதெல்லாம் ஜோடி வந்து பதினாறு ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நீல வளங்க, நல்ல நீளம் ஒன்று பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், நல்ல நீல வளமாக இருக்குது கிடாய்கள்லாம். இது ஒரிஜினல் பொட்டு. ஆமாம், பாருங்கள், நல்ல செம்போருங்க. பாருங்கள், ஒரிஜினலாக இருக்குது. இதெல்லாம் பதிமூணு ஐநூறுக்கு முடிஞ்சிச்சுங்க. ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் அந்த ஒரிஜினாலிட்டிக்கு வந்து உங்களுக்கு எப்போவுமே காசு அதிகமாக தான் இருக்கும். மழை நேரங்களில் கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து வாங்கிடலாம். இப்போ வெயில் அடிக்க ஆரம்பிச்சதுனால விலைகள் அதிகமாக இருக்குது. இதை பாருங்கள், வேம்பூர் ஒரிஜினல் பொட்டுங்க. அதிகமாக அந்த வெள்ளையே இருக்காதுங்க. நல்ல வேம்பூர் கலர் தாங்க இருக்கும். அந்த செம்பூர் கலர் அதிகமாக இருக்கும். இது ஒரிஜினல் பெட்டை ஆடுங்க. இந்த மாதிரி தரமான ஆடுகளை வச்சு தான் இந்த மாதிரி கிடாய்களை எடுக்கிறாங்க.
சரியான ஆடுங்க. இதாங்க ஒரிஜினல். நம்ம இந்த மாதிரிலாம் அதிகமாக பார்க்க முடியாது. அது அங்கே கடைகள்லேயே அதிகமாக வியாபாரிகள் வாங்கிட்டு போய் பெரிய பெரிய பண்ணைகளுக்கு ஏற்றி விட்டுருந்தாங்க. அதெல்லாம் இன்னும் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த ஒரிஜினாலிட்டி வந்து எப்போவுமே மவுஸ் இருக்குது. அதை வந்து நம்ம பொட்டு கடாய்க்கு ஏன் விலை இருக்குன்னா அந்த ஒரிஜினல் தாங்க. ஆனால் அந்த மாதிரி கிடாய்கள் வருங்க. இதெல்லாம் முப்பத்தஞ்சு கிலோ தாராளமாக இருக்கும். அதை குறைச்சே சொல்ல முடியாது அந்த அளவுக்கு. அதனால தாங்க விலை சொல்கிறாங்க.
யார் வந்து முடிச்சிட்டாங்க. அவர் மணார வந்து சடக்குன்னு முடிச்சிட்டாரு இரநூறு குட்டியை.
பாருங்கள், இதெல்லாம் ஆடுகள் பாருங்கள். இதுவும் நல்ல ஆடு தாங்க, ஒரிஜினல் தாங்க.
நாங்கள் பேட்டைக்காரன் போய் சொல்லுதோம், ஏன்னா இன்னைக்கு சோறு உடஞ்சி அதனால நீங்கள் முடிச்சுக்கோங்க.
ஆமாம், ஒன்று ரெண்டு வந்து கலந்துருக்குங்க. மொத்தமாக ஆடுகள் வச்சுருக்கிறதுல ஒன்று ரெண்டு வந்து கலப்படா ஒரு ஜாதி கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
முடிச்சதுக்கு பிறகு போய் எங்கே போய் முடிக்க? ஆமாம், இந்த சைடு உடஞ்சி எந்த மழை.
ஆனால் மேக்ஸிமம் குட்டிகள்லாம் நல்லா நீள வளம் பார்த்து எடுத்தால் எடுத்தால் எடுத்துக்கலாங்க. இதுவும் பாருங்கள், ஒரிஜினல் பொட்டு தாங்க. இதுவும் பதினாலு ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம மொத்தமாக வாங்கினோம்னா ஒரு பதிமூணு பன்னெண்டு ஐநூறு அந்த இதில் போகுங்க. நம்ம முடித்த காலையில் அதிகாலையில் முடிச்சதாங்க பன்னெண்டு. அதுக்கப்புறமா வந்து எல்லாமே பதிமூணை தாண்டிருச்சுங்க. விலை டாப்பில் போயிடுச்சுங்க. பாருங்கள், இதெல்லாம் கெடா குட்டி. ஆமாம், நல்லா குட்டிகள் நீள வளமாக. ஒரு குட்டி ஒன்று எட்டு ரூபா கரைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம கொஞ்சம் அனுசரித்து கேட்டோம்னா கொடுத்துருவாங்க. ஒரு ஏழு வரைக்கும் நம்ம கேட்டு பார்க்கலாம். ஏன்னா அந்த ரேட்டுக்கு போய்கிட்டு இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், நல்லா கறி குட்டி தான். ஒரு குட்டி ஒன்று பன்னெண்டு ரூபா கரைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இருபத்தி நாலு ரூபா ஜோடி அப்படின்னா நம்ம முடிச்சிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் யார் வாங்கினான்னு தெரிலங்க. கடைசியாக வண்டியில் ஏறி போச்சு, நம்ம பார்த்தோம். ஆனால் குட்டி நல்ல வளர்ப்பு, பண்ணையில் தான் வளர்த்துருக்காங்க. நல்ல குட்டி. ஆமாம், குட்டி வந்து நல்லா தெளிவாக இருந்துச்சு. ஆமாம், இதெல்லாம் பாருங்கள், கிட்டாய்ங்க. சரியான கிட்டாயி, நல்ல மயிலம்பாடி கிட்டாய் தான். கறிக்கெல்லாம் எப்படியும் ஒரு இருபத்தஞ்சி தாண்டிருங்க. கொஞ்சம் மெலிசல் இருக்குங்க. இல்லைன்னா குட்டி வேறு தோரணையில் இருக்குங்க. இதெல்லாம் ஆட்டுக்கு வச்சிருந்த கிடாய் தான். அது பல் சேர்ந்தனால கொண்டு வந்துட்டாங்க. இந்த ஆடை பாருங்கள், நல்ல பெட்டை ஆடுங்க, நல்ல சரியான உயரம். இந்த மாதிரி குட்டிகள் ஆடுகள் எடுத்து வளர்த்திங்கன்னா இதில் நல்ல ஆடை கடாய் போடும்போது நல்ல குட்டிகள் வருங்க. அது மூலம் நம்ம லாபம் நல்லாவே அடையலாம். குட்டியான தரமான குட்டி, குறையே சொல்ல முடியாதுங்க. பாருங்கள், இதெல்லாம் கடா குட்டிங்க. நல்ல தரமான குட்டி தான். கொஞ்சம் நீள வளமாக இருக்குது. இதெல்லாம் கடாய் ஒன்று வந்து பதினோருவா பன்னெண்டு ரூபா கரைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம கொஞ்சம் அனுசரித்து கேட்டால் கண்டிப்பாக கொடுத்துருவாங்கங்க. பாருங்கள், சந்தைக்கு வந்ததுலேயே டாப் ப்ரீடுங்க. ஆமாங்க, ஒரிஜினல் பொட்டு. நம்ம வெர்டிக்கல் சைஸில் எடுத்துட்டோம். அதனால் எதுவும் நினச்சிக்கிறாதீங்க சப்ஸ்கிரைபர். ஆனால் நல்லா ஒரிஜினல் பொட்டு தரமாக இருக்குது பாருங்கள். எந்த குறையுமே சொல்ல முடியாதுங்க. ஆமாங்க, பதினஞ்சு கிலோ கறி தாராளமாக இருக்குங்க. முப்பது கிலோ எடை உயிரடைக்கு தாராளமாக இருக்கும். ஆமாங்க, முப்பதுக்கு தாண்டினாலும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. அந்த அளவுக்கு குட்டிகள் வந்து தரமாக இருந்துச்சுங்க. ஒரிஜினல் வேம்பூர் இன்னும் எடுத்து வளர்க்கலங்க. பல்லே போடலை. நீங்கள் பக்ரீத்துக்கு வளர்த்தாலும் கூடுனதாக மூணு பல் நாலு பல்லு தான் வரும். ஆனால் கிடாய் கறி அறுத்து போட்டோம்னா முப்பது தாண்டிருங்க.
என்ன சொல்றியா? என்ன ரேட் சொன்ன?
இது கொஞ்சம் ஜாதி சுமார் தாங்க. ஒரிஜினல் ஜாதியும் உள்ளே கிடக்கு, கலந்து தான் கிடக்கு.
முடிஞ்சா? எவ்வளோ போச்சு?
ஆனால் குட்டி நீள வளமாக இருக்குங்க. இது பக்ரீத் இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு குட்டி ஒன்று ஒம்பது ஐநூறுக்கு முடிஞ்சிருக்குங்க. நல்ல குட்டிங்க.
இதெல்லாம் பாருங்கள், இதுவும் நல்ல குட்டி தான். இதெல்லாம் பதினஞ்சு ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
பன்னெண்டு எண்ணூறு.
ஆனால் பதிமூணு அந்த தரத்துக்கு இன்றைக்கி சந்தை மதிப்பை வச்சு பதிமூணு வரைக்கும் கேட்டு பார்க்கலாம். அதுக்கு மேலே போனாலும் நம்ம ஜெயிக்க முடியாதுங்க. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. பாருங்கள், இது கிடா குட்டி தாங்க. நல்ல சரியான கிடா குட்டிங்க. ஆமாம், இதெல்லாம் குட்டி ஒன்று பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா கரையன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம கேட்டு பார்த்தோம். ஆமாம், அவங்க பதினாலு பதினஞ்சுன்னு சொல்லி சொல்லிட்டாங்கங்க. அது குறைஞ்சி தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது சந்தைக்கு வந்ததுலேயே நல்ல வெள்ளாடு கடாய் குட்டிங்க. ஆமாம், நம்ம ஒரு வெள்ளாட்டை குட்டியை முன்னால் இருக்க குட்டியை காமிச்சோம். பன்னெண்டு ரூபா கேட்டாங்க. ஆனால் அனுசரித்து கொடுத்துருந்தோம் அப்படின்னாங்க. ஆனால் குட்டிகள் எல்லாமே நீள வளங்க, கிடா குட்டி எல்லாமே தரமான குட்டிகள். எல்லாம் நல்ல வீட்டில் எடுத்து வளர்த்தோம்னா சரியாக இருக்குங்க.